ஹலோ செல்லங்களா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்களா? இப்போ இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எட்டாம் வகுப்பு புவியியல் பாடத்தில் பாறை மற்றும் மண் என்ற பாடத்துக்கான மதிப்பீட்டு விடைகள் பார்க்க போகிறோம். ஹலோ மாணவ கண்மணிகளே, எல்லாரும் நம்ம வீடியோ பார்க்கும்போது உடனே புக் எடுக்கணும். புக் எடுத்து அதுக்கான ஆன்சரையும் குறிக்கணும். அதை புரிஞ்சு படித்து கொஸ்டின் ஆன்சர்லாம் குறித்து நல்லா படிக்கணும். படித்து எல்லா விவரங்களையும் தெளிவாக தெரிஞ்சுக்கிறணும். ஓகே குட்டீஸ், வாங்க பாடத்துக்குள்ளே போகலாம். மதிப்பீட்டு விடைகள் பக்கம் 108. சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். கீழ்கண்டவற்றுள் எது பாறைக்கோளம் என அழைக்கப்படுகிறது? இதில் வளிமண்டலமா, உயிர்கோளமா, நிலக்கோளமா, நீர்க்கோளமான்னு கேட்டிருக்காங்க. அப்போ இதுக்கு விடை வந்து நிலக்கோளம். ரெண்டாவது பாருங்கள், உலக மண் நாளாக கடைப்பிடிக்கப்படும் நாள் டிசம்பர் 5. இதை எல்லாரும் கவனமாக ஞாபகம் வச்சுக்கணும். உலக மண் நாள் டிசம்பர் 5. உயிரின படிமங்கள் டேஸ் பாறைகளில் காணப்படுகின்றன. படிமம் அப்படின்னாலே படிவு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ உயிரின படிமங்கள் படிவு பாறைகளில் காணப்படுது. மண்ணின் மேல்நிலை அடுக்கு கரிம மண் அடுக்கு என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து ஐந்தாவது, பருத்தி வளர ஏற்ற மண் கரிசல் மண். ப க அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. பருத்தி வளரணும்னா அதுக்கு கரிசல் மண் தான் தேவை. அடுத்து மண்ணின் முக்கிய கூறு, அதில் வந்து நிறைய வகையான கனிமங்கள் கலந்துருக்கு. இப்போ இதுக்கு ஆன்சர் வந்து கனிமங்கள் தான். அடுத்து கீழ்கண்டவற்றில் எவ்வகை மண் பரவலாகவும் அதிக வளமுள்ளதாகவும் உள்ளது? எல்லா இடத்துலையும் அதிகமாகவும் காணப்படணும், அதே சமயம் வளமுள்ளதாக இருக்கிற மண் வந்து வண்டல் மண். வளமான மண் வண்டல் மண் அப்படியாக வச்சுக்கோங்க. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. பாறைகளை பற்றிய அறிவியல் சார்ந்த படிப்பு பாறையியல். அடுத்து ரெண்டாவது, டேஸ் மண் திணைப்பயிர்கள் விளைவிப்பதற்கு ஏற்றதாகும். திணைப்பயிர்களுக்கு வந்து கரிசல் மண். அடுத்து புவியின் தோல் என்று டேஸ் அழைக்கப்படுகிறது. இப்போ நம்ம மனித உடம்புக்கெல்லாம், மனித உடம்பை பாதுகாப்பதற்கு மனித உடம்புலையே இருக்க பெரிய உறுப்பு வந்து தோல் தான். அதுபோல் புவிக்கு உள்ள தோல் வந்து மண். உருமாறிய பாறைகளில் ஒரு வகையான டேஸ் பாறை தாஜ்மஹால் கட்ட பயன்படுத்தப்பட்டது. தாஜ்மஹால் டெல்லியில் இருக்குது. அது பளிங்கு பாறைகளால் கட்டப்பட்டது. பளிங்கு அப்படின்னா நம்மளுடைய முகம் தெரியும், பல பலன் இருக்கும். அடுத்து டேஸ் பாறை முதன்மை பாறை. எல்லா பாறைகளுக்கும் முதன்மையான பாறை தீப்பாறை.
அடுத்து சரியா தவறா என குறிப்பிடுக. தீப்பாறைகள் முதன்மை பாறைகள் என்று அழைக்கப்படுகிறது. இது சரி. ரெண்டாவது, களிமண் பாறையிலிருந்து பலகைக்கல் உருவாகிறது. அதுவும் சரிதான். செம்மண் கவர்தல் செயல்முறைகளில் உருவாகிறது. தவறு. இயற்கை மணலுக்கு மாற்றாக கட்டுமான பணிகளுக்கு செயற்கை மணல், அதாவது எம்சாண்ட் பயன்படுத்தப்படுகிறது. சரி. முந்தி காலத்துலலாம் எப்பயுமே வீடு கட்டுறதுக்கு ஆற்று மணலை தான் எடுப்பாங்க. ஆனால் இப்போ ஆற்று மணல் கிடைக்கல. அதனால் செயற்கை மண், அதாவது எம்சாண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மண்ணை தான் வீடு கட்ட பயன்படுத்துகிறாங்க. அடுத்து படிவு பாறைகளை சுற்றி எரிமலைகள் காணப்படுகின்றன. இது தவறானது. இப்போ இது தவறுன்னு போட்டுறேன். அடுத்து பொறுத்துக பாருங்க.
இப்போ கிரானைட், மண்ணடுக்கு, பாரன்தீவு, மண்வள பாதுகாப்பு. இங்கே அடிப்பாறை, அடியாழ பாறைகள், பட்டை பயிரிடல் வேளாண்மை, செயல்படும் எரிமலை. இப்போ இதுக்கு கிரானைட் அப்படின்னு சொல்லும்போது அது அடியாழ பாறைகள், மண் அடுக்குங்கிறது அடிப்பாறை, பாரன் தீவு அப்படிங்கிறது செயல்படும் எரிமலை, மண்வள பாதுகாப்புனா பட்டை பயிரிடல் வேளாண்மை. இப்போ இதுக்கு ஆ அப்படிங்கிறது ஆன்சரு 2 1 4 3. அடுத்து ரெண்டாவது பாருங்கள், பசால்ட் அப்படின்னா கருங்கல், சுண்ணாம்பு பாறை, நிலக்கரி, ஜெனிஸ் அப்படின்னா நைஸ். இங்கே ஆந்த்ரசைட், வெளிப்புற தீப்பாறைகள், உருமாறிய பாறைகள், படிவுப்பாறைகள். வெளிப்புற தீப்பாறைகள். பசால்ட்னா என்னது? வெளிப்புற தீப்பாறைகள். ரெண்டாவது சுண்ணாம்பு பாறை. சுண்ணாம்பு பாறைனா படிவு பாறை. சுண்ணாம்பு பாறைன்னா என்னது? படிவு பாறை. அடுத்து நிலக்கரி ஆந்த்ரசைட். நிலக்கரின்னா என்னது? ஆந்த்ரசைட். நாலாவது என்னது? ஜெனிஸ். ஜெனிஸ்னா உருமாறிய பாறைகள். ஜெனிஸ்னா என்னது? உருமாறிய பாறைகள். அப்போ இதுக்கு ஆதான் எல்லாமே ஆன்சர். 2 4 1 3. அடுத்து கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளை ஆராய்ந்து தவறான விடையை தேர்வு செய்க. இதில் 4 கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. அதில் மற்ற 3மே கரெக்டு, ஒன்று மட்டும்தான் தவறாக இருக்கும். அது எது அப்படின்னா படிவு பாறைகள் கடினமான தன்மை கொண்டவை. நீங்கள் தான் திரும்ப அதை வாசித்து பார்க்கணும் நல்லா. ரெண்டாவதுக்கு பாருங்கள், அதுலேயும் அதே பாருங்க தான் 4 கொடுத்துருக்காங்க. அதில் எது தவறானது அப்படின்னா இயக்க உருமாற்றம் அதிக வெப்பத்தினால் உருவாகிறது. அடுத்து கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளை ஆராய்ந்து சரியான கூற்றை கண்டுபிடித்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இப்போ கூற்று 1, படிவு பாறைகள் பல்வேறு அடுக்குகளை கொண்டவை. படிவு பாறைகள் பல்வேறு காலங்களில் உருவானவை. இப்போ இது மொதல் கூற்று சரி, ஆனால் கூற்று 2 ஆனது கூற்று 1க்கு சரியான விளக்கம் ஆகும்.
அப்போ இதுக்கு வந்து ஆன்சர் வந்து அடுத்து ரெண்டாவது காரணம் கூறு. நீர்த்தேக்க படுகைகளில் ரசாயன படிவு பாறைகள் காணப்படுகின்றன. இங்கே வந்து இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ரசாயன படிவு பாறைகள் பாறைகளில் உள்ள கனிமங்கள் நீரில் கரைந்து ரசாயன கலவையாக மாறுகிறது. இவை ஆவியாதல் மூலமாக உருவாகின்றன. அடுத்து ரெண்டாவது, தீப்பாறைகள் எரிமலை பகுதிகளில் காணப்படுகிறது. தீப்பாறைகள் புவியின் ஆழமான பகுதியிலிருந்து வெளியேறும் உருகிய பாறை குழம்பு உறைந்து உருவானது. அடுத்து வேறுபடுத்துக உருமாறிய பாறைகள் மற்றும் படிவு பாறைகள். அந்த பாறைகளின் வகைகளில் இருக்கிறதுல நம்ம உருமாறிய பாறைகளை பற்றி முதல்ல அந்த முக்கியமான விளக்கமும் படிவு பாறைக்குள்ள முக்கியமான விளக்கத்தையும் அதை எழுதணும். வேறுபடுத்துதுன்னா கட்டம் போட்டு எழுதணும். அடுத்து ரெண்டாவது மண்வள பாதுகாப்பு மற்றும் மண் அரிப்பு. அதுவும் வந்து மண்வள பாதுகாப்பு என்பது மண் அரிப்பிலிருந்து பாதுகாத்து மண் வளத்தை மேம்படுத்தும் செயல்முறை. மண் அரிப்பு அப்படின்னா இயற்கை காரணிகள் மற்றும் மனித செயல்பாடுகளினால் மண்ணின் மேலடுக்கு நீக்கப்படுதல் அல்லது அரிக்கப்படுதல் ஆகும்.
அடுத்து சுருக்கமான விடையளி நம்ம புக்கில் 110ஆம் பக்கத்தில் சுருக்கமான விடையளி 5 கொடுத்துருக்காங்க. அடுத்து விரிவான விடையளி 4 கொடுத்துருக்காங்க. இதில் மொதல் கேள்வி பாருங்கள், தீப்பாறைகள் எவ்வாறு உருவாகின்றன? தீப்பாறைகள் தான் தாய்ப்பாறை அப்படின்னு சொல்கிறாங்க. அது நம்ம புக்கில் 100ஆம் பக்கத்தில் இருக்குது. இந்த இங்கே இருக்கிற தீப்பாறைகள் புவியின் ஆழமான பகுதியிலிருந்து வெளியேறும் உருகிய பாறை குழம்பு உறைந்து மேக்மா உருவானதாகும். இப்பாறைகளிலிருந்து மற்ற பாறைகள் உருவாகிறதால் இவற்றை முதன்மை பாறைகள் அல்லது தாய்ப்பாறைகள் என்று அழைக்கிறோம். அடுத்த ரெண்டாவது கேள்வி வந்து பாறைகளின் கூட்டமைப்பு பற்றி விவரி. இது அதே பக்கத்தில் தான் மேலே இருக்குது. பாறைகள் இயற்கையிலேயே கடினமான மற்றும் இந்த பேராவை குறிச்சுக்கிறணும். அடுத்து மூணாவது கேள்வி பாறைகள் வரையறு. அதுவும் அதே பக்கத்தில் தான் பாறைகளின் வகைப்பாடுகள்னு சொல்லியிருக்காங்கல்ல. அதாவது பாறைகளை வந்து அவை தோன்றும் முறைகளின் அடிப்படையில் 3 வகையாக பிரிக்கிறோம்: தீப்பாறை, படிவுப்பாறை, உருமாறிய பாறை. அடுத்தது மண்ணின் வகைகளை கூறு. மண்ணின் வகைகள் வந்து மொத்தம் 6 இருக்குது. அந்த 105ஆம் பக்கத்தில் இந்த மண்ணின் வகைகள் இருக்குல்ல, இதை வந்து நீங்கள் குறித்து எழுதணும். அடுத்த கேள்வி மண்வள பாதுகாப்பு என்றால் என்ன? அது 107ஆம் பக்கத்தில் மண்வள பாதுகாப்பு அப்படின்னு இந்த 3 வரியவும் குறிச்சுக்கணும். உடனே உடனே குறித்து படிக்கணும்ப்பா. நீங்கள் படித்தாதான் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த சின்ன கிளாஸ்லேயே நீங்கள் நல்லா படிச்சீங்கன்னா பெரிய கிளாஸ் போக போக எல்லாத்தையும் தெளிவாக தெரிஞ்சுக்கிற முடியும். மண் உருவாக்க செயல்முறைகள் பற்றி விவரி. மண் உருவாக்க செயல்முறை அப்படின்னா 104 105 இருக்குது. மண் வந்து எப்படி உருவாகுது?
இந்த இங்கே இருக்குல்ல மண் மற்றும் அதன் உருவாக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதுவும் இந்த பேராவும் குறிச்சுக்கணும். அடுத்தது பாறைகளை வகைப்படுத்தி விவரிக்கவும். பாறைகளின் வகைகள் 3 நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், அதை சுருக்கி எழுதணும். அடுத்து மண் அடுக்குகள் பற்றி விவரிக்கவும் அப்படின்னா மண் அடுக்குகள் 106ஆம் பக்கத்தில் அந்த படம் போட்டு விவரிச்சிருக்காங்கல்ல, இந்த இதையும் இது பண்ணணும், அதுக்கு கீழே உள்ள விளக்கத்தையும் எழுதணும். நெக்ஸ்ட் கொஸ்டின், மண்ணினை வகைப்படுத்தி விவரிக்கவும். மண்ணின் வகைகள் 6 இருந்துச்சுல்ல, அந்த 6 மண் வகைகளை பற்றியும் சுருக்கமாக எழுதணும். அடுத்து வந்து அந்த எந்தெந்த மண்ணில் எந்த பயிர்கள் விளையுது அப்படிங்கிறத சுருக்கி கொடுத்துருக்காங்க, அதை பற்றி நீங்கள் சுருக்கி எழுதணும். இந்த மண்ணின் வகைகள் இருக்குல்ல, அதை எழுதணும். ஓகே குட்டீஸ், நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணணும். உடனே உடனே நீங்கள் கேள்வி பதிலை குறித்து படிச்சிடணும். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.
பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன், அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க.